அனைவருக்கும் வணக்கம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். நான் இப்பொழுது ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலிருந்து மைத்ரேயர் யாதவர்களுக்குள் கலகம் விளைந்த வரலாற்றினை கூறியருளும்படி வேண்டினார் அல்லவா, அதை பற்றி சொன்னேன். அதுக்கு பராசர கூறலானார். அந்த யாதவர்களில் சிலர் மது அன்னமே சிறந்தது என்று கூறிக்கொள்ள அதனை மற்றவர்கள் மறுத்துரைக்க இவ்வாறு அவர்களுக்கிடையே பெரும் கலகம் ஏற்பட்டது. ஆயுதம் கொண்டு ஒருவரொருவரை தாக்கிக் கொண்டனர். தெய்வ சங்கல்பமும் சூழ்ந்து கொள்ளவே ஆயுதங்களை இழந்தவர்கள் அருகாமையில் கடற்கரையில் முளைத்திருந்த இரும்பு கோரைகளை பிடுங்கி அடித்தனர். அவை மிகவும் கூர்மையாகவும் வஜ்ராயுதம் போல் இருந்தது. அவற்றை கொண்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். பிரத்யும்னன், சாம்பன், கிருதவர்மன், அனிருத்தன் ஆகியோரையும் ஸ்ரீ கண்ணன் தடுக்கப் போனார். அவர் தம்முடைய எதிரிகளுக்குள் சகாயம் செய்கிறார் என்று கருதி அவரையும் அழைக்க வந்தார்கள். கண்ணனும் ஒரு கைப்பிடி கோரையை பிடுங்கிக் கொண்டு இரும்பு உலக்கையை போல் அதனாலேயே யாதவர்களை எல்லாம் அழித்தார். மீதமைந்த அனைவரும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு மாண்டனர். பிறகு கண்ணனுடைய திருத்தேரானது தானாகவே சமுத்திரத்தின் நடுவே குதிரைகளால் இழுத்துச் செல்லப்பட்டது. அதன் சாரதியான தாருகன் அந்த காட்சியை தரையில் நின்றவாறு பார்த்து கொண்டிருந்தான். மேலும் கிருஷ்ணனுடைய சங்கு, சக்கரம், கட்டம், கதை, சார்ங்கம் என்றும்படியான பஞ்சாயுதங்களும் கண்ணனை வலம் வந்து பிறகு சூரிய மார்க்கமாக சென்றுவிட்டன. அப்போது அந்த இடத்தில் கண்ணனும் தாருகனும் மட்டுமே இருந்தன. யாதவர்கள் அனைவரும் அடிபட்டு இறந்து கிடந்தனர். ஸ்ரீ கிருஷ்ணனும் தாருகனும் ஒரு மரத்தடிக்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கே பலராமன் எழுந்தருளினார். அவருடைய திருமுகத்திலிருந்து ஒரு நாகமானது சுடரிட்டுக் கொண்டு புறப்பட்டு சமுத்திரத்தில் எழுந்தருளியது. அதனை நாகர்களும் சித்தர்களும் துதிக்க சமுத்திரராஜன் வரவேற்று ஆராதித்தார். அந்த மகா நாகமானது சமுத்திர நீருக்குள்ளே புகுந்து விட்டது. பலராமன் தன்னடி சோதிக்கு எழுந்தருளிவிட்டார். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தமது சாரதியான தாருகனை பார்த்து, தாருகா, நீ துவாரகைக்கு சென்று வசுதேவர், உக்கரசேனர் முதலியவர்களிடம் யாதவர்கள் அனைவரும் மாண்டுவிட்டதையும் பலதேவர் தன்னடி சோதிக்கு எழுந்தருளியதையும் சொல்வாயாக. நானும் நிஷ்டையில் இவ்வுடலை விடப் போகின்றேன். துவாரகையை சமுத்திரம் மூழ்கடிக்கப் போகிறது. இந்த நகரத்தில் உள்ள அனைவருக்கும் அறிவித்துவிடு. இந்த விஷயத்தை அறிவித்துவிடு. அவர்கள் யாவரும் அர்ஜுனனுடைய வரவிற்காக காத்திருந்து அவன் வந்ததும் அவனுடன் போய்விட வேண்டும். துவாரகையில் எவரும் இருக்க வேண்டாம் என்று சொல். இவ்வாறு சொல்லிவிட்டு நீ அஸ்தினாபுரம் சென்று அர்ஜுனனை கண்டு அவனிடம் நான் கூறியதாக அவனை உடனே துவாரகைக்கு வந்து என் குடும்பத்தினரை கூடுமான வரையில் காப்பாற்ற வேண்டும் என்று சொல். நீயும் அர்ஜுனனிடம் இருந்து அனைவரையும் துவாரகையிலிருந்து அப்புறப்படுத்து.
பிறகு எஞ்சியுள்ள யாதவர்களும் அரசனான யாதவர்க்கு அரசனான வஜ்ரனை முடிசூட்டுங்கள் என்று நியமித்து அருளினார். பிறகு தாரகன் கண்ணபிரானை வலம் வந்து வணங்கி விடைபெற்று துவாரகைக்கு சென்று அங்குள்ளோரிடம் கண்ணன் கூறியதை தெரிவித்துவிட்டு அஸ்தினாபுரம் சென்று அங்கு அர்ஜுனனை சந்தித்து அனைத்து விஷயங்களையும் கூறி துவாரகைக்கு வந்து யாதவருக்கு அரசனாக வஜ்ரனுக்கு முடிசூட்டி வைத்தார். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஒரு மரண தம்முடைய முழந்தாளின் மேல் மற்றொரு திருவடியை வைத்துக் கொண்டு யோக நித்திரையில் பள்ளி கொண்டார். அப்பொழுது அராவி கடலில் கொட்டப்பட்ட இரும்பு உலக்கையின் சிறிய இரும்பு முள்ளை தன்னுடைய அம்பின் கூர்மையாக பொருத்தி கொண்டிருந்த வேடன் அங்கே வந்தான். தூரத்திலிருந்து எம்பெருமானன் திருவடியை கண்ட அந்த வேடன் அது ஒரு மிருகமாக எண்ணி அந்த அம்பை திருத்தாளின் அடிப்புறத்தில் பாயும்படியாக எய்தார். உடனே அங்கு நான்கு திருத்தோர்களுடன் பிரகாசமாக தோன்றிய ஒரு தெய்வீக உருவத்தை கண்டான். உடனே அந்த வேடன் ஓடி வந்து பகவானை வணங்கி தன்னை மன்னித்தருள வேண்டினான். பகவான் அவனை மன்னித்து அவன் சொர்க்கத்தை அடைவதற்காக அனுகிரகித்தார். உடனே அங்கு ஒரு விமானம் வந்தது. அந்த வேடன் பகவானுடைய கிருபையால் அந்த விமானத்தில் ஏறி சொர்க்கத்தை அடைந்து விட்டான். பிறகு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவ்யயமாயும் அமலமாயும் பிறப்பு இறப்பு அற்றதாயும் சர்வ வியாபகமாயும் வாசுதேவர் ஸ்வரூபமாயும் பிரம்மமாயும் ஆக அனைத்தையுமாயும் உள்ள தமக்குள்ளே தம்மை சேர்த்து கொண்டவராய் முக்குண கதியை கடந்தவராய் தன் திருமேனியை விட்டருளினார். மைத்ரேயரே, இவ்வாறுதான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தம்முடைய திரு அவதார மகிமையை முடித்துக் கொண்டு தன் திருவடிச்சோதிக்கு எழுந்தருளினார் என்று பராசர முனிவர் கூறினார்.